ஏன் இந்த வேலையை செய்கிறேன்?
சென்னையை நோக்கி நெருங்கி வருகிறது டிட்வா புயல். அதனுடைய தாக்கம் அதிகரிக்கக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. வேதாரண்யம் கடற்கரைக்கு அருகில் நிலவி வந்த டிட்வா புயல் அதனுடைய வேகம் அதிகரித்த நிலையில் சென்னையை நெருங்கி வருகிறது என்று தனியார் வானிலை ஆய்வாளர் பிரதீப் ஜான் தகவல் கொடுத்திருக்கிறார். அதனை முக்கிய செய்தியாக பார்க்கிறோம். இலங்கை கடற்கரை பகுதிகளில் உருவாகிய அந்த டிட்வா புயல் இலங்கையை புரட்டி போட்ட நிலையில் அதன் பிறகு தமிழகத்தை நோக்கி நகர்ந்து வருகிறது. அது வட தமிழகம் மற்றும் தெற்கு ஆந்திர கடலோர பகுதிகளுக்கு காலையில் நெருங்கும் என்று தெரிவிக்கப்பட்ட நிலையில் தற்பொழுது அதனுடைய சென்னை மற்றும் புயலுக்கு இடையேயான அந்த தூரம் குறைந்து வருகிறது. அது குறித்த விவரங்களை தனியார் வானிலை ஆய்வாளர் பிரதீப் ஜான் பகிர்ந்துள்ளார். டிட்வா புயலின் தாக்கம் தென் மாவட்டங்களில் அதிகரித்து வருகிறது என்றும் சென்னையை நோக்கி அது நகர நகர வட தமிழ்நாடை நோக்கி அந்த பாதிப்புகள் தாக்கம் கூடுவதற்கு வாய்ப்பிருக்கிறது என்றும் தகவல் வெளியாகியுள்ளது. அதனை முக்கிய செய்தியாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். மாவட்டம் தோறும் அதற்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை தீவிரப்படுத்துவதற்கான முயற்சிகளை தமிழ்நாடு அரசு முடுக்கிவிட்டிருக்கிறது. பல இடங்களில் தற்போதே முகாம்களில் தங்க வைக்கக்கூடிய சூழல் ஏற்பட்டிருக்கிறது. பல இடங்களில் தண்ணீர் தேக்கம் இருந்து வருகிறது. இது குறித்த தகவல்களை நம்மோடு பகிர்வதற்காக தனியார் வானிலை ஆய்வாளர் திரு பிரதீப் ஜான் நம்மோடு இணைப்பில் இருக்கிறார். அவரோடு பேசலாம். சார், இப்ப சென்னையை நெருங்கி வந்திருக்கிறது டிட்வா புயல். இது எவ்வளவு தொலைவில் இருக்கு? இப்போ சென்னை மற்ற வட மாவட்டங்கள்ல தாக்கம் அதிகரிக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கலாமா?
இல்ல இல்ல இன்னும் சென்னைக்கு அருகே வரல. நமக்கு வந்து புயலானது வந்து பாத்தீங்கன்னா இன்னும் வந்து டெல்டா மற்றும் கடலூர் அந்த பகுதியில தான் நம்ம இருக்கிறத பாக்குறோம். ஸோ இந்த புயலோட வட, அதாவது நம்ம நார்தன் பேண்ட்ஸ்ன்னு சொல்லுவோம். ஸோ மேகங்கள் வந்து மற்ற பகுதியில இல்லை. ஸோ அதோட நார்தன் சைட்ல மட்டும்தான் நமக்கு அந்த மலை மேகங்கள் இருக்கிறது. அந்த மலை மேகங்கள் வந்து இப்ப சென்னைக்கு அருகே வந்து நமக்கு ஒரு பேண்ட் வந்து ஒரு டென்ஸ் பேண்டுன்னு நம்ம சொல்லலாம். அந்த மேகங்கள், மலை மேகங்கள் இப்ப வந்து அந்த சென்னை, மரக்காணம், ஈசிஆர் அந்த பழியாக அப்படியே நம்ம சென்னைக்கு அருகே நமக்கு வந்து இப்ப மழை அங்கங்க அப்படியே மிதமான மழை இப்ப ஆரம்பிச்சிட்டு இருக்குது. ஸோ அது கொஞ்சம் கொஞ்சம் இன்னும் போக போக இன்னும் கொஞ்சம் ரெயின்ஸ் வந்து நல்லா பிக்கப் ஆகும்னு எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ புயலானது இன்னும் அருகே வரல. நாளை மாலை இல்ல மதியத்துக்கு மேலதான் நமக்கு வந்து அது நமக்கு அருகே வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கிறத பாக்குறோம். ஸோ நாளைக்கு மதியமோ இல்லாட்டி மாலையோ தான் நமக்கு வந்து நமக்கு சென்னைக்கு அருகே வர மாதிரி. இப்போ இன்னும் வெறும் துகையில தான் இருக்குது. அந்த நார்தன் பேண்ட்ஸ் தான் நம்ம கிட்ட வந்திருக்குன்னு பார்க்க சொல்றோம்.
கடந்த சில வருடங்களாகவே குறைவான மழையை கொடுத்த நவம்பர் மாதமாக இந்த ஆண்டு இருக்கிறது என்ற தகவலை கூட நீங்க பகிர்ந்திருந்தீங்க. இப்போ அந்த குறைய தீர்க்கக்கூடியதாக இந்த டிட்வா புயல் இருக்கும்னு எதிர்பார்க்கலாமா?
தமிழகத்துக்கு வந்து சராசரியா வந்து பாத்தீங்கன்னா நமக்கு பதினெட்டு சென்டிமீட்டர் நமக்கு கிடைக்கணும் நவம்பரை பொறுத்த வரைக்கும். இன்று வரைக்கும் பாத்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு சென்டிமீட்டர் வரைக்கும் கிடைச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ப பன்னெண்டு சென்டிமீட்டர், இன்னும் ஆறு சென்டிமீட்டர். ஸோ நாளை காலை வரைக்கும் தான் நமக்கு டைம் இருக்குது. நாளைக்கு எட்டரை மணிக்கு மேலே பெய்யுற மழை எல்லாமே டிசம்பர் ஒன்னாம் தேதிக்கு போய்விடும், மா மாதத்துக்கு போய்விடும். ஸோ அதனால நாளை காலை வரைக்கும் பார்க்கும்போது நமக்கு கண்டிப்பாக ஒரு டெபிசிட் நாளைக்கு மே மேக்ஸிமம் இன்னொரு பத்து இல்லை பதினஞ்சு மில்லிமீட்டர் நம்ம தமிழகத்துக்கு ஆவரேஜாக ஆட் பண்ணா கூட ஒரு பதிமூணு இல்லை பதினாலு சென்டிமீட்டர் மழை வரைக்கும் தான் நமக்கு வரும்னு எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ கண்டிப்பா வந்து ஒரு நாற்பது நாற்பது மில்லிமீட்டர்ல இருந்து அஞ்சு சென்டிமீட்டர் வரைக்கும் நம்ம டெபிசிட்ல தான் இந்த நவம்பர் முடிவுன்னு எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ நம்ம எதிர்பார்த்த மாதிரியே லோ ரேஞ்ச் தான் இந்த நவம்பர்ல கிடைச்சிருக்குன்னு நம்ம சொல்லலாம்.
இப்போ மேக கூட்டங்கள் நெருங்கி இருக்கிறதுனால மழையோட தாக்கம் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்றீங்க. இப்போ புயல் நெருங்க நெருங்க மழை அதிகரிக்குமா, காற்று அதிகமாக இருக்கும்னு எதிர்பார்க்கலாமா சார்?
சி நம்ம கிட்ட இப்ப இந்த புயலானது வந்து பாத்தீங்கன்னா ஒரு வலுவடைந்த நிலையில இருக்குது. ஸோ ட்ரை ஏர்ன்னு சொல்லுவோம், ஈரப்பதம் இல்லாத காற்றும், வெர்டிக்கல் விண்ட் ஷேர்ன்னு நம்ம சொல்லுவோம். அதாவது ஒரு லெவல் ஒரு கிலோமீட்டர்ல இருந்து ஐந்து கிலோமீட்டர் அந்த ஒரு ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன். டிஃபரன்ஸ் இன் that wind ஸ்பீடை வந்து நம்ம விண்ட் ஷேர்னு சொல்லுவோம். அது அதிகமாக இருந்தால் புயல் வந்து அந்த அளவுக்கு அதால மேகங்களை வந்து இது பண்ண முடியாது. ஸோ நீங்க அந்த வரைபடம் சேட்டலைட் இமேஜரி பாத்தீங்கன்னாலே தெரியும், புயலை சுற்றி மேகங்கள் இல்லை, அந்த அந்த எக்ஸ்போஸ் லோ லெவல் சர்க்குலேஷன் நம்ம சொல்லுவோம். அது மேகங்கள் இல்லாத அந்த ஒரு அதோட சென்டர் போர்ஷன் வந்து நம்மளுக்கு விசிபிளாக தெரிகிறது நம்ம சேட்டலைட் இதுல பா பார்க்கும்போது. ஸோ வெறும் ஒரு சைடு தான் நமக்கு மேகங்கள் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். பட் இப்போ நேற்றுக்கு தான் வந்து அது ஸ்ரீலங்காவோட நிலப்பகுதியிலிருந்து இந்த கடல் பகுதிக்கு வந்திருக்கிறத பார்க்குறோம். வந்த பிறகு இந்த இரண்டு இடைஞ்சல்கள் அதற்கு இருக்கிறது. த்ரூ அவுட் the பீரியடும் இன்னும் இருக்கும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ ரொம்ப ஒரு புயலாக, காற்றுள்ள புயலாக இன்டென்சிஃபை ஆகிறதுக்கான வாய்ப்பு மிக குறைவு. பட் கண்டிப்பாக இன்னும் கொஞ்சம் மேகங்கள், மழை மேகங்கள் வந்து அதை சுற்றி அது நைட் போக போக அது ரேப்பப் ஆகும், அது பில்டப் ஆகும்னு எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ வந்து இதை வந்து காற்றை பொறுத்த வரைக்கும் அச்சம் கொள்ள தேவையில்லை. பெரிய காற்று கஜா புயல் மாதிரியோ இல்லை தானே புயல் மாதிரியோ இல்லை வரதா புயல் மாதிரியோ ஆக போகிறது கிடையாது. ஸோ மழை மேகங்கள் வந்து நல்லாவே உள்ள இன்டீரியர்லாம் கொஞ்சம் கடலோர மாவட்டங்கள், கடலோர மாவட்டங்கள் எல்லாம் ஒற்றியுள்ள மாவட்டங்கள், இதுல நல்ல மழை மேகங்கள் நம்ம எதிர்பார்க்கலாம். ஸோ நாளை இரவு வரைக்கும் தமிழகத்துக்கு மழைக்கோட வாய்ப்பு இருக்கிறத பார்க்கிறோம். அதுக்கப்புறம் மேல் மேலே சென்று நமக்கு வந்து ஆந்திராக்கோ அங்க வந்து தென் ஆந்திராவுக்கு மழை கொடுக்கறதுக்கான ஒன்னாம் தேதி நம்ம பார்க்கிறோம். ஸோ நாளை இரவு வரைக்கும் நமக்கு வந்து ஒரு வாய்ப்பு இருக்கிறத பார்க்கிறோம்.
இறுதியாக ஒரு கேள்வி சார். இப்போ சென்னை மாதிரியான நெருக்கமான நகர பகுதிகளில் ஒவ்வொரு பருவமழை காலத்திலையும் வெள்ள பாதிப்பு ஏற்படக்கூடிய ஒரு சூழலை பார்க்கிறோம். இந்த டிட்வா புயல் வெள்ள பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய அளவிற்கான மழையை தருமா?
சி நம்ம வந்து எல்லா மழையும் பெரு கனமழையுமே நம்ம வந்து வெள்ளத்தோட இது பண்ணக்கூடாது. ஸோ அன்னைக்கு உள்ள சுச்சுவேஷன் பார்க்கணும். இப்போ வந்து நமக்கு இந்த நவம்பர்ல நமக்கு சராசரியா முப்பத்தெட்டு சென்டிமீட்டர் நமக்கு வந்து சென்னைக்கு மழை கிடைக்க வேண்டியது இருக்கிறது. ஸோ த தலைநகரத்துல வந்து பாத்தீங்கன்னா நம்ம நுங்கம்பாக்கமோட ஸ்டேஷன் எடுத்து பாத்தீங்கன்னா இன்று வரைக்கும் ஏழு சென்டிமீட்டர் தான் நமக்கு மழை பெய்திருக்கிறது. கிட்டத்தட்ட முப்பத்தி ஒரு சென்டிமீட்டர் இன்னும் நமக்கு வந்து இன்னும் ஒரு நாள் நாளைக்குள்ள போயிடும். ஸோ சராசரியோட நமக்கு ரொம்ப குறைவான மழையா நம்ம வந்து நம்ம சென்னை நகரம் இந்த நவம்பர்ல நமக்கு கிடைச்சிருக்குதுன்னு பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி வந்து நமக்கு வந்து நமக்கு டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன்ல நமக்கு கிட்டத்தட்ட அஞ்சு சென்டிமீட்டர் மழையும், டூ தௌசண்ட் பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல இது மாதிரி குறைவான மழை பார்த்துட்டோம். ஸோ ரொம்ப ரேர். நமக்கு வந்து வெட்டஸ்ட் மந்த் வந்து நவம்பர் மாதம் தான், முன்னூத்தி எண்பது மில்லிமீட்டர் மழை சென்னையை பொறுத்த வரைக்கும். ஸோ மழையே நமக்கு இல்லை. ஸோ ஃபர்ஸ்ட் மழை தேவை. ஸோ ஃபர்ஸ்ட் இந்த மழை வந்து கண்டிப்பாக நமக்கு வேணும். நீண்ட நேரமாக நமக்கு வந்து ஒரு லாங் பிரேக்ல இருக்கும், பெரிய மழையே இல்லை நம்மளுக்கு. ஸோ அப்படி பார்க்கும்போது நமக்கு வந்து கண்டிப்பா இந்த மழை வந்து எடுத்த உடனே வந்து வெள்ளமா மாறிடாது. ஸோ கொஞ்சம் நமக்கு சர்ஃபேஸ் ரன் ஆஃப்லாம் இல்லாம பூமி உருந்து கொண்டு அதுக்கப்புறம் ஒரு பெரிய மழையை மாறினாதான் நமக்கு நீங்க நீங்க சொல்ற மாதிரி அந்த ஃபிளட்டிங். ஸோ எல்லா கனமழையுமே நம்ம வந்து ஃபிளட் அப்படின்றத நம்ம நம்மள நம்மள மாத்திக்க கூடாது. ஸோ இந்த மழை கண்டிப்பாக நமக்கு தேவை. ஸோ அப்படிதான் நம்ம பார்க்கணுமே தவிர இது மழை மாதிரி வெள்ளமா மாறிடுமா இல்ல மிச்சாங் புயல் மாதிரி ஆயிருமா? அந்த மிச்சாங் புயல் அப்போ கிட்டத்தட்ட நமக்கு வந்து நாற்பத்தி ஐந்து நாற்பத்தைந்து சென்டிமீட்டர் மழை பெய்யுது. இப்போ நம்ம அவ்வளோலாம் எதிர்பார்க்கல. பதினஞ்சுல இருந்து இருபது வரைக்கும் மேக்ஸிமம் ஒர்ஸ்ட் கேஸ்ல இருபது வரைக்கும் போகலாம் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கிறோமோ. ஸோ ஆன் ஆவரேஜ் நம்ம வந்து பதினஞ்சு சென்டிமீட்டர் எதிர்பார்க்கிறோம். ஸோ இதை வந்து பழைய வெள்ளங்களோட நம்ம மிச்சாங் புயல் மாதிரியோ இல்லை ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாதிரியோ நம்ம வந்து கம்பேர் பண்ணக்கூடாது. அதுக்கான வாய்ப்பு குறைவாக தான் இருக்கிறத பார்க்குறோம். ஏன்னா நம்ம வந்து ஒரு ப்ரொலான் ட்ரை ஃபேஸ்க்கு அப்புறம் நம்ம வந்திருக்கோம். ஸோ பூமி வந்து நிறைய நீர்கள் உள்வாங்கிறதுக்கான இதுவும் நமக்கு இருக்குது. அதுக்கப்புறம் தான் இந்த ரன் ஆஃப் நீர் பெருக்கெடுத்து ஓடுறதை பார்க்குறோம். ஸோ அந்த வெள்ளமா மாறுமான்றதுக்கு இதான் பதில் நம்ம சொல்லலாம்.
டிட்வா புயல் குறித்த பல முக்கியமான விவரங்களை எங்களோடு பகிர்ந்து கொண்டீர்கள். நன்றி திரு பிரதீப் ஜான்.